ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்க உங்கள் முத்துக்குமரன். இது எதுக்கு இந்த வேலை? இந்த சேனலை நம்ம நிறைய பேர்த்த பார்த்து வந்துருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி யாரை பற்றி பார்க்க போகிறோங்கிறத, யாரை பற்றியும் இல்லைங்க, ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த தளபதி சிக்ஸ்டி செவனோட ப்ரமோ ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த ப்ரமோவை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, உங்கள் மாதிரியே தான் எனக்கு எக்ஸைட்மெண்ட்டோட நான் பார்க்க போகிறேன். எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கலாம். நம்ம லோகேஷனை வச்சு செதுக்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த குச்சி வச்சிருந்த ரியல் எஸ்டேட் இல்லாமா? பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நம்ம தலைவர் ரியல் எஸ்டேட் எல்லாம் கொடுத்துட்டாரு. லோகேஷ் அண்ணா லோகேஷ் அண்ணா தாங்க வெறித்தனமாக செய்கிறாரு. எதையுமே டைம் வேஸ்ட் பண்ணாமல் சிறப்பாக சீக்கிரம் முடிச்சலான்னு நினைப்பார் போல. முப்பது மாதம் வச்சு கொடுக்குறோம், நீங்கள் இலையில போட்டு வச்சு சாப்பிடுங்கடா அப்படின்ற அளவுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறாரு. இதுக்கு மேலேயுமா எங்களுக்கு வேணும். அதுவும் இல்லாமல் தளபதி அவரை பற்றி சொல்லி ஆகணும். எந்த இதுலையும் என்ன ஃபிட்டாக இருக்கிற பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு படம் பயங்கரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் முன்னாடி வந்த சீன் தான் விக்ரம் சீனில் வரும்போது ஒருவேளை நம்ம லோகேஷனை அப்படி போய் இப்படி வருவாரோ, எப்படி வந்தாலும் சரி, ஆனால் படம் தரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம ப்ரொமோவை பார்த்து எக்ஸைட் ஆகிறத விட இப்போ படம் ரிலீஸ் ஆனால் போய் தரமான சம்பவத்தை பண்ணிட்டு வரலாம். நீங்கள் இந்த ப்ரமோவை பார்த்துருந்தீங்கன்னா இந்த ப்ரமோ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.